ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. எத்தனை முறை இந்த மாதிரி வீடியோ பார்த்தாலும் என்னால் ஸ்கிப் பண்ணிட்டு போகவே முடியாதுப்பா அப்படின்னு சொல்கிற ஆளா நீங்கள்? அதுவும் நான்வெஜ்ஜில் எனக்கு மீனை தவிர எதுவுமே பிடிக்காதுன்னு சொல்கிற மீன் பிரியரா நீங்கள்? உங்களுக்காக தாங்க இந்த ரெசிபி. கடல் மீனில் கூட இந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்குமான்னு எனக்கு தெரியாது. ஆறு குளம்னு கிடைக்கக்கூடிய இந்த உயிர் மீனில் அவ்வளோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மண்மனம் மாறாத மண் சட்டியில் தான் நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் அதுக்காக மண் சட்டி தான் எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகணும். பாருங்கள், எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போது வடகம் போட்டுக்கலாம். கருவடகம் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு கருவடகம் போடும்போது ஸ்மெல்லும் சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் அமேசிங்காக இருக்கும். நீங்களும் கண்டிப்பாக கருவடகம் போட்டு தாளிச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள், வடகம் பொரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போது கிளறி விட்டுக்கோங்க. நல்லா வடகம் பொரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு நான் மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். பச்சை மிளகா 4 பச்சை மிளகா கீரல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது மீடியம் சைஸ் தக்காளி 2 கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மீன் குழம்பு சட்டுன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கருவேப்பிலையை கொஞ்சமாக உருவி போட்டுக்கோங்க. வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், அதாவது தனி மிளகாத்தூள் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். எப்பயுமே வெங்காயம் தக்காளியோட இந்த மிளகாத்தூளை நீங்கள் ஆட் பண்ணும்போது குழம்பு வந்து நல்ல ரெட்டிஷான ஒரு கலரும் மேலே வந்து எண்ணெயாக மிதக்கும் போது டெம்டிங்கான லுக்கு கிடைக்கும். பாருங்கள், நல்லா கரண்டியை வச்சு தக்காளி எல்லாத்தையுமே மசிச்சாச்சு. இப்போ குழம்பை எப்படி கூட்டணும்னு பார்த்துக்கலாம். நான் வந்து லெமன் சைஸோட ஒரு பெரிய சைஸ் புளி தான் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரெயினரில் போட்டு நல்லா வடிகட்டிக்கோங்க.
புளியை வந்து நல்லா கரைச்சி எடுத்தாச்சு. இப்போது மல்லித்தூள் நான் 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டேன் இல்லையா, 4 ஸ்பூன் மல்லித்தூள் போட்டுக்கோங்க. தேங்காயில் கொஞ்சோண்டு சோம்பு வச்சு அரைச்சி ஊற்றிருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா வந்துட்டு கிளறி விட்டுக்கோங்க. சால்ட்டு நம்ம வதக்கும் போதே போட்ட வாசி இதில் பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த வதக்கி வச்சுருக்கிற இந்த வெங்காயம் தக்காளி கலவையோட நம்ம கூட்டி வச்சுருக்கிற இந்த குழம்ப ஊற்றிக்கலாம். ஒரு முறை கரண்டியை வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போது மாங்காவை ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே மீனை போடுறதுக்கு முன்னாடி மாங்காவை நல்லா போட்டுட்டு ஒரு கொதி விட்டுட்டு அப்புறம் கடைசியாக மீனை போட்டுக்கோங்க. இது கூட தெரியாதா அப்படின்னு கேட்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நான் பிகினர்ஸ்க்காக தான் சொல்கிறேன். பாருங்கள், நல்லா குழம்பு வந்து கொதிச்சு வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம கெண்டை மீன் தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன், உயிர் கெண்டை மீன். அந்த பீசஸை ஒன்று ஒன்றா மெதுவாக ஆட் பண்ணிக்கோங்க. எல்லா பீசஸுமே நல்லா வந்துட்டு தண்ணி இல்லாமல் ஒட்டை புழிஞ்சிட்டு அதுக்கப்புறமேட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி பீசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் தலை சாப்பிட்றதுக்குன்னு ஆள் இருக்காங்க, அதனால் நான் தலை ஆட் பண்ணிட்டேன். நல்லா வந்து கிளறி விடுங்க. மீன் வந்துட்டு குழம்புக்குள்ளே போகிற மாதிரி நல்லா வந்து கிளறி விடுங்க. நல்லா மீனை வந்து அமர்த்தி விட்டாச்சு. இப்போது மூடியை போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போது லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 10 நிமிஷம் விடுங்க. பாருங்கள், தேன் மாதிரி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட்டு மீன் வறுவல் பார்த்துடலாமா? நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூள் தான் எடுத்திருக்கேன், தனி மிளகாத்தூள். கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட்டு தேவையான அளவு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சோண்டு புளி தண்ணி, மீன் குழம்புக்காக கரைச்ச கொஞ்சோண்டு புளி தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதையும் வந்துட்டு நல்லா ஆட் பண்ணிக்கோங்க.
இப்போது ஒரு 2 ஸ்பூன் கிட்டக்க தேங்காய் சோம்பு வச்சு அரைச்சோம் இல்லையா, அந்த இதையும் இதோட ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக போட்டுக்கலாம். மசாலா உங்களுக்கு தேவையான கன்சிஸ்டன்சிக்காக கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வேணால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற மீனை இந்த மாதிரி எடுத்து மசாலாவில் கோட் பண்ணுங்க. பாருங்கள், சிங்கிள் சிங்கிள் பீஸாக எடுத்து இந்த மாதிரி மசாலாவில் பிரட்டும் போது மசாலா ஈவனாக எல்லா இடத்துக்குமே ஸ்ப்ரெட் ஆகி வரும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி மீன் எல்லாத்தையுமே ஒன்றா பிரட்டிட்டு எடுத்து வச்சுக்கலாம். எல்லா மீன் பீசஸுமே இந்த மாதிரி பெசரி எடுத்தாச்சு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சூப்பராக பெசரிக்குவோம். இப்போது நான் கொஞ்சோண்டு தோசைக்கல்லில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமேட்டு மீன் பீசஸை இந்த மாதிரி வச்சு எடுங்க. சாலோ ஃப்ரை பண்ணும்போது செம சூப்பராக இருக்கும். நல்லா மசாலாவும் ஒட்டி வரும். பாருங்கள், எங்கள் வீட்டில் இந்த மாதிரி மீன் ஃப்ரை பண்ணி தான் நாங்கள் சாப்பிடுவோம். இந்த மாதிரி சுடசாதத்தில் இந்த மீன் குழம்பு போட்டு சாப்பிடும்போது கிடைக்கிற அலாதியே தனி தான். நீங்களும் செஞ்சு கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சட்டுன்னு செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை கண்டிப்பாக எனக்கு தருவீங்கன்னு நான் நம்புகிறேன். என்னோடய வீடியோஸை நிறைய பேர் வாட்ச் பண்ணுறீங்க, நிறைய பேர் எனக்கு நல்ல ஃபீட்பேக்கும் கொடுக்குறீங்க. ஆனால் எனக்கு சப்ஸ்கிரைபர் இன்னும் ஏறவே இல்லை. எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பட்டனையும் கண்டிப்பாக நீங்கள் அழுத்தி விடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.